வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் அபுதாபியில் இன்டர்வியூ ஜாப் வேக்கன்சி பார்க்க போகிறோம். துபாயிலையும் ஜாப் வேக்கன்சி பார்க்குறோம். கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஜாப் வேக்கன்சி தெரிஞ்சுக்கணும்னா அல்லது சிவில் இன்ஜினியருக்கான ஜாப் வேக்கன்சி தெரிஞ்சுக்கணும்னாலும் எம்இபி ஜாப் வேக்கன்சி தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் முழுமையாக பாருங்கள். மற்ற வீடியோவையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது மிக பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி நாம் ப்ரீகாஸ்டோட ஜாப் வேக்கன்சியை பார்க்க போகிறோம். இதில் மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்கள். உங்கள் ரெசியூமை அப்டேட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக கியூசி இன்ஸ்பெக்டரு 10 பேர் தேவைப்படுறாங்க. 5ஆம் தேதி இன்டர்வியூ காலையில் 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும். ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா 3000 கிராம்ஸ்லேருந்து 3500 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் இருக்கணும். ப்ரீகாஸ்ட் ஃபேப்ரிகேட்டரில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது. கான்டாக்ட் நம்பர் இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிபிஆர் கோடும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ஸ்கேன் பண்ணி அட்டாச் பண்ணுங்கள். Next posting very important posting steel fixer foreman 6 பேர் தேவைப்படுறாங்க. இன்டர்வியூ நடக்கிற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா அபுதாபியில். நாளைக்கு காலையில் 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இன்டர்வியூ. ஸ்டீல் ஃபிக்சர் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா 3000 கிராம்ஸ்லேருந்து 3500 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான கம்பெனிலையும் இல்லை ப்ரீ ஃபேப்ரிகேட்டர் கம்பெனியில் ப்ரீகாஸ்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ப்ரொடெக்ஷன் ஃபோர்மேனு 6 பேர் தேவைப்படுறாங்க. 5 to 8 person. 5ஆம் தேதி காலையில் 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இன்டர்வியூ அபுதாபியில். ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 3000 கிராம்ஸ்லேருந்து 3500 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இதில் குவாலிஃபையான ஃபோர்மேன் மென்ஷன் பண்ணியிருக்க ஃபோன் நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் சென்ட் பண்ணுங்கள் உங்கள் ரெஸ்யூமை. Next posting delivery foreman. Job 6 பேர் தேவைப்படுறாங்க. இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி காலையில் 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இன்டர்வியூ. அபுதாபியில் இன்டர்வியூ. ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. சேல்ரி பார்த்தீங்கன்னா 3500 கிராம்ஸ்லேருந்து 3500 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 3200லேருந்து 3500 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ப்ரீ ஃபேப்ரிகேஷன் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இந்த கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இது குவாலிஃபையான ஃபோர்மேன், ட்ரை பண்ணி பாருங்கள். Next foreman structure fabricator. Job location 10 பேர் தேவைப்படுறாங்க. நாளை காலையில் இன்டர்வியூ. 5ஆந்தேதி காலையில் 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இன்டர்வியூ அபுதாபியில். இதுக்கு டெக்னீஷியனாக ஒர்க் பண்ண பர்சன் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். 1800 கிராம்ஸ்லேருந்து 2000 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நம்பர்கள் டெக்னீஷியன் மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. 10 பேர் தேவைப்படுறாங்க. மெக்கானிக்கல் 10 பேர் தேவைப்படுறாங்க. நாளைக்கு காலையில் 9 மணியிலிருந்து 4 மணி வரைக்கும் இன்டர்வியூ அபுதாபியில். டெக்னீஷியன் தேவைப்படுறாங்க. மெக்கானிக்கல் டெக்னீஷியன் தேவைப்படுறாங்க. 1800 கிராம்ஸ்லேருந்து 2000 கிராம்ஸ் வரைக்கும் சேலரி எக்ஸ்பெக்டேஷன் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் மென்ஷன் பண்ணியிருக்க கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் கால் பண்ணி ட்ரை பண்ணி செக் பண்ணுங்கள். டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு எலக்ட்ரீஷியனு 10 பேர் தேவைப்படுறாங்க. நாளைக்கு காலையில் 5ஆந்தேதி 9 மணியிலேருந்து 4 மணி வரைக்கும் இன்டர்வியூ. ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். எலக்ட்ரீஷியன் டெக்னீஷியன் தேவைப்படுறாங்க. சேல்ரி பார்த்தீங்கன்னா 1800 கிராம்ஸ்லேருந்து 2000 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ்லேருந்து 5 இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எலக்ட்ரீஷியனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு. மெயில் ஐடியில் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, பிபிஆர் ஸ்கேன் பண்ணுற இதுவும் இருக்குது. இதில் ஸ்கேன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே சேம் கன்சல்டன்சியில் ஜூனியர் சிவில் இன்ஜினியரு 3 பேர் தேவைப்படுறாங்க. ஆயில் அண்ட் கேஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 to 2 years experience இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷரு இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் டைம் ஜாபு. பிஎம்மில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் ஆட்டோ கேடில் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting MEP draftsman, same consultancy. Job location அபுதாபியில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 4000 கிராம்ஸ்லேருந்து 5500 கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபயர் ஃபைட்டிங், ப்ளம்பிங்கில் MEP டிராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. டிராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் ஆட்டோ கார்டும் மஸ்ட்டாக தெரிஞ்சுக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறதுல ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting very urgent requirement safety officer oil and கேஸில் அபுதாபியில் ஜாபு. பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இல்லை எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான ஓசோ, நெபோஸ் போன்ற கோர்ஸும் 3 மந்த்ஸ் கோர்ஸும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அந்த டிகிரியை பின்னாடி அட்டஸ்டடும் பண்ணியிருக்கணும். 5 இயர்ஸு சேஃப்டி ஆஃபீஸராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பைப்லைன் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. லிங்கோட அவங்களோட வெப்சைட்டும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இதில் போய் செக் பண்ணி பாருங்கள். Next posting project manager civil department, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது எம்டெக் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா 30,000 கேலேருந்து 35,000 கே வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 30 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting HR admin executive, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். எம்பிஏ முடிச்சிருக்கணும். லாஸ்ட் கம்பெனியில் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கம்பெனியோட வெப்சைட்டும் இதில் கொடுத்துருக்கேன். குவாலிஃபையான நபர்கள் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Very urgent requirement. Next posting assistant HR, job location துபாயில். ஹெச்ஆராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எனி பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 3 to 5 years experience இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த கம்பெனியோட வெப்சைட்டும் கொடுத்துருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் உங்கள் ரெசியூமை மெயில் பண்ணுங்கள். மெயில் பண்ணும்போது உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். சேம் கம்பெனியில் சைட் இன்ஜினியர் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 to 5 years experience இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சைட் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட ரெசியூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting civil engineer finishing ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷன் துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சிவில் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். இந்த கம்பெனியோட வெப்சைட்டும் கொடுத்துருக்கேன். இதில் மறக்காமல் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting senior document architectural. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது எம்டெக் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 11 years hotel, 11 years hospital ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆட்டோ கேட்லேயும் பிஎம்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சீனியர் டிசைன் ஆர்கிடெக்சரலு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் உங்களோட ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கள். Next posting leader of design architectural, Gardenia company. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும், ஆர்கிடெக்சரலும் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹாஸ்பிட்டல் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. பிஎம் ஆட்டோகேடும் மஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஆர்கிடெக்சரலு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Next posting junior design architectural, Gardenia company. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃப்ரெஷரு இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். 3 இயர்ஸ் ஹாஸ்பிட்டல் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. பிஎம் அல்லது ஆட்டோ கேடில் ஆர்கிடெக்சரலாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜூனியர் பர்சன் இதில் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு தங்கத்தோட நிலவரம் 24 கேரட்டு 296, 22 கேரட்டு 274 கிராம்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸு 22 ரூபா 74 பைசா. கோல்டோட விட இப்போ ஹை பிச்சில் இருக்குது, மேலே மேல் நோக்கி உச்சத்தில் இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் கோல்டு ரேட் தங்கம் குறையும் போது நீங்கள் கோல்டை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீக்கு பெரும்பாலும் ஓரளவுக்கு குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. நான் போட்ட பழைய வீடியோவையும் செக் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயன் இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.